இலங்கையின் மட்டக்களப்பு மெதடிஸ்த மத்திய கல்லூரி தனது இருநூறாவது ஆண்டை பூர்த்தி செய்திருக்கின்றது. ஆனால் இது வெறுமனே அந்த கல்லூரியின் இருநூறாவது ஆண்டு நிறைவு மாத்திரமல்ல. கிறிஸ்தவ மிஷனரிகளால் இலங்கையில் ஆங்கில கல்வி அறிமுகப்படுத்தப்பட்ட இருநூறு ஆண்டு பூர்த்தியையும் இது குறிக்கின்றது. ஆம், பிரிட்டனின் போர்ட்ஸ்மவுத் துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட மெதடிஸ்த மிஷனரிகளின் கப்பல் ஒன்று இலங்கையின் தென்பகுதியை வந்தடைய அங்கிருந்து மட்டக்களப்புக்கு படகு மூலம் வந்தடைந்த வில்லியம் ஆல்ட் என்பவரால் இலங்கையின் முதலாவது ஆங்கில மொழி மூலமான பள்ளிக்கூடம் மட்டக்களப்பில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினான்காம் ஆண்டுதான் ஆரம்பிக்கப்பட்டது. உண்மையில் அந்த மெதடிஸ்த மிஷனரிமாரின் வருகை மட்டக்களப்புக்கு மாத்திரமல்ல, இலங்கைக்கே ஒரு கல்வி ஒளியூட்டிய நிகழ்வு என்கின்றார் இந்த பள்ளிக்கூடத்தின் முன்னாள் அதிபரும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான Prince Kasinatha.
I think this has been viewed, this must be viewed on an all Ceylon basis. Because when in December <clears throat> eighteen thirteen, a group of people who came from Portsmouth Harbour
இதனை அகில இலங்கை ரீதியில்தான் பார்க்க வேண்டும் என்றுதான் நான் கருதுகின்றேன்.
landed at Weligama
ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்றாம் ஆண்டில் இங்கிலாந்தின் போர்ட்ஸ்மவுத் துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட அந்த குழு இலங்கையின் Weligama பகுதியை வந்து அடைந்தார்கள்.
on the southern coast, a group of late night fishermen fishing there saw some white faces,
முதலில் சில மீனவர்கள் அன்று அதிகாலையில் சில வெள்ளை முகங்களை கடலில் ஒரு கப்பலில் பார்த்தார்கள். அவர்களால் இலங்கையில் நிறுவப்பட்ட முதலாவது கல்விக்கூடமும் இதுதான்.
and they finally landed at Weligama, and they decided
பல நாடுகளில் இருந்து வந்த ஆசிரியர்கள் இங்கு கல்வியை வழங்கியிருக்கின்றார்கள். ஆங்கில கல்வியை அவர்கள் அறிமுகம் செய்தார்கள்.
to cast lots
பல சிறந்த மாணவர்களை உருவாக்கியிருக்கின்றார்கள்.
where this group of men were to go and start
அதில் சிறந்த அதிகாரிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கூட அடங்கும்.
the foundation for some educational
அது மட்டுமல்ல, அச்சகத்தை கூட அவர்கள் இலங்கையில் உருவாக்கினார்கள்.
school.
இலங்கையின் ஏனைய பல இடங்களிலும் மெதடிஸ்த மிஷன் பல பள்ளிக்கூடங்களை அதே காலகட்டத்தில் ஆரம்பித்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து வேறு பல கிறிஸ்தவ மிஷன்களும் இலங்கையில் பள்ளிக்கூடங்களை அமைத்திருக்கின்றன. அத்தகைய பள்ளிக்கூடங்கள் இன்றும் அங்கு மிகவும் பிரபலமானவையாக திகழ்கின்றன. மட்டக்களப்பு மெதடிஸ்த கல்லூரியை பொறுத்தவரை அது இருபதுக்கும் அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை இலங்கைக்கு தந்திருக்கின்றது. tamil, முஸ்லிம், சிங்கள சமூக மாணவர்கள் அங்கு கல்வி கற்றிருக்கின்றார்கள். ஆங்கில கல்வியை இலங்கையில் அறிமுகம் செய்ததற்கு அப்பால் சில ஒழுக்க நியமங்களை தமது பள்ளிக்கூடம் தமக்கு சொல்லித் தந்தது என்கின்றார்கள் அதன் பழைய மாணவர்கள். இனபேதம் பார்க்காமை அதில் ஒன்று என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தமது முன்னாள் ஆசிரியர்களும் அதிபர்களுமே இந்த ஒழுக்கத்துக்கான அத்திவாரம் என்று கூறுகின்றார் அந்த பள்ளிக்கூடத்தின் முன்னாள் மாணவரும் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் அரசாங்க அதிபருமான அழகையா கிங்ஸ்லி பத்மநாதன்.
கல்வித்துறையில் பாரிய பங்களிப்பு செய்திருக்குது.
இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு தான் மக்களை கொண்டு சேர்த்துருக்குது என்று சொல்லலாம். மிஸ்டர் என்ஜி நல்ல தம்பியை நான் நினைவு கூற வேணும். அவர் தான் லீஸ் ஹை ஸ்கூலில் அவர் லேட்டர் போதகராக வந்தாராக்கும். மற்றது எஸ்விஓ சோமநாதர், அவர் அவரோடு இருந்தது ஆர்ஜே சேத்துக்காவலர், Prince Kasinatha was there, and two or three um, staff from India, D. Owen என்றெல்லாம் ஆத்தர், அவங்களோட எல்லாம் படி பாட படிக்கக்கூடியதாக பழகக்கூடியதாக வாய்ப்புகள் கிட்டியது.
கிறிஸ்தவ மிஷன்களிடம் இருந்த பள்ளிக்கூடங்கள் அரசாங்க பள்ளிக்கூடங்களாக மாறிய பின்னர் அவற்றின் தரம் சற்று குறைந்திருப்பதாக விமர்சனம் ஒன்று இலங்கை கல்வி வட்டாரங்களில் காணப்படுகின்றது. அதற்கு இந்த பள்ளிக்கூடமும் விதிவிலக்கல்ல. ஆனால் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் அதன் தரத்தையும் மாணவர்களின் தேறல் வீதத்தையும் அதிகரிக்க தாம் மிகுந்த முயற்சி எடுப்பதாக கூறுகின்றார் பள்ளிக்கூடத்தின் தற்போதைய அதிபரான ஜே ஆர் பி விமல்ராஜ்.
இப்போ மாணவர் அடைவு மட்டம் எங்களுக்கு மிக குறைவாக இந்த நிலையில் காணப்படுறதுனால நான் இப்போ இந்த பாடசாலைக்கு புதிதாக வந்த அதிபர் என்ற வகையில் இந்த மாணவர்களோட அடைவு மட்டத்தை அதிகரிக்கலாம் என்றுதான் எங்களோட முக்கிய நோக்கமாக இருக்குது. மற்றும் ஏனைய கல்வி நடவடிக்கைகள் மற்றும் கல்வி சார்ந்த ஏனைய துறைகள் மற்றுமாக எங்களோட புறக்கிருத்திய செயற்பாடுகள் எல்லாவற்றிலும் நாங்கள் எந்த அடைவு மட்டத்தில் இந்த பாடசாலை இருந்து கொண்டிருக்கோம் அந்த அடைவு மட்டத்தை எங்களால் கூட்டணும் என்றது எங்களோட ஆசிரியர்களும் அதிபர்களாக குறிக்கோளாக இருக்குது. விரைவில் நாங்கள் அந்த இலக்கை அடைவோம் என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம். இல்லை, நாங்கள் இப்பொழுது இது பழைய பாடசாலையாக இருந்தாலும் கூட இந்த நவீன காலகட்டத்தில் நாங்கள் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறதுக்கு காரணம் பல சிறிய சிறிய பாடசாலை எல்லாம் அபிவிருத்தி அடைஞ்சு கொண்டு போகிறதுனால இன்னும் நாங்கள் கூடுதலான அளவில் இதை வெற்றிகரமாக இந்த பாடசாலைக்கு ஊட்டம் அளித்து இதை நாங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டிய கடமைப்பாடு ஒன்று எங்களுக்கு இருக்கிறது.
அதேவேளை இந்த விடயங்களில் பள்ளிக்கூட நிர்வாகத்துக்கு உதவ பழைய மாணவர் சங்கம் உத்வேகத்துடன் உழைப்பதாக கூறுகின்றார் பழைய மாணவர் சங்கத்தைச் சேர்ந்த யோகசுந்தரம் கோபிநாத்.
எமது பாடசாலையின் இருநூற்றாண்டு நிறைவு கொண்டாட்டங்கள் கொடுத்த உற்சாகத்துடனும் புதுத்தெம்புடனும் எமது புதிய நிர்வாக குழு எமது பாடசாலையினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் முன்னின்று உழைத்துக் கொண்டிருக்கின்றது. பாடசாலை அதிபர் பாடசாலை அபிவிருத்தி குழுவுடன் இணைந்து எங்களுடைய பாடசாலையின் கட்டுமான தேவைகள், பாடசாலையினுடைய கல்வி புறக்கிருத்திய செயற்பாடுகளின் வளர்ச்சிக்கு நம்மாலான இயன்ற பங்களிப்புகள் இப்பொழுது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எமது பாடசாலையில் காணப்படுகின்ற பொதுவான வளப்பிரச்சனைகளுக்கான தீர்வு பழைய மாணவர் சங்கத்தினால் இப்பொழுது பல இடங்களிலும் இருந்து சேர்க்கப்பட்டு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. வெளிநாடுகளில் செயற்படுகின்ற பழைய மாணவர் சங்கங்களுக்கும் ஒரு தார்மீக கடமை இருக்கின்றது. எங்களுடைய பழைய மாணவர் சங்கத்துடன் இணைந்து இந்த செயற்பாடுகளை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கு அவர்கள் தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்ற ஒத்துழைப்பை இன்னும் கூடுதலாக தொடர்ச்சியாக வழங்க வேண்டும் என்று வினயமாக கேட்டுக்கொள்கிறேன்.
இலங்கையை பொறுத்தவரை கடந்த சில தசாப்தங்களாக பல்வேறு காரணங்களால் அங்கு ஆங்கில மொழி கல்வியின் தரம் குறைந்தே வந்திருக்கின்றது. அதேவேளை அவற்றின் தரத்தை மீண்டும் உயர்த்துவதற்கான சில முயற்சிகளையும் அங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே ஆங்கில கல்வியை இலங்கைக்கு அறிமுகம் செய்த மிஷனரிகளின் வருகையை குறிக்கின்ற இந்த பள்ளிக்கூடத்தின் இருநூறாவது ஆண்டு கொண்டாட்டங்கள் அந்த முயற்சிகளுக்கு மேலும் உத்வேகத்தை கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பிபிசி தமிழோசைக்காக பூபாலரட்னம் சீவகன்.